வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் மேஷத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மேஷம் என்ன மாதிரியான பலனை அனுபவிக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேஷத்துக்கான நிறைய வாழ்க்கை ரீதியான எதிர்பார்ப்புகளில் அறுபது சதவீதம் பூர்த்தியாச்சு. ஆனால் நாற்பது சதவீதம் பூர்த்தி ஆகலை. அதாவது வேலையில் மாற்றம், வேலையில் உயர்வு, பதவி உயர்வு, பொண்ணு நல்லா படிக்கணும், பையன் நல்லா படிக்கணும், பொண்ணு நல்ல மார்க் வாங்கணும், பையன் நல்ல மார்க் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், கடன் அடைக்கணும், இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளில் அறுபது சதவீதம் மட்டும்தான் ஃபுல்ஃபில் ஆச்சு. நாற்பது சதவீதம் ஃபுல்ஃபில் ஆகலை, நடக்கலை. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதாவது மார்ச் வரையிலும் ஒரு பகுதியாகவும், மார்ச்சுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒன்பது மாதம் ஒரு பகுதியாகவும் நம்ம பிரிச்சுக்கலாம். காரணம் என்னென்னா, மார்ச் வரையிலும் எந்த ஒரு பிளானட்டோட, அதாவது மேஜர் பிளானட்டுன்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்களோட பெயர்ச்சி எதுவுமே கிடையாது மார்ச் முப்பத்தொன்று வரையிலும். இந்த மார்ச் முப்பத்தொன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாந்தேதி சனி பெயர்ச்சி இருக்குது, மே பதினஞ்சாந்தேதி குரு பெயர்ச்சி இருக்குது, மே பத்தொம்போதாந்தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஸோ மார்ச் வரையிலும் பலன் ஒரு மாதிரியாகவும், ஏப்ரலில் ஒரு மாதிரியாகவும், மேக்கு அப்புறம் ஒரு மாதிரியாகவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, அப்படி என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பொசிஷன் என்னென்னா, மேஷத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்பு என்ன அப்படின்னா, மேஷத்தோட ரெண்டில் குருவும், ஆறில் கேதுவும், பதினொன்றில் சனியும், பன்னெண்டில் ராகுவும் இருக்குது. அடுத்து வரக்கூடிய டைம் பீரியடில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் வரையிலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த ஏழரை சனிக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயங்களை பண்ணி ஆகணும். நீங்கள் கொஞ்சம் செட்டில் ஆகி ஆகணும். அதாவது உங்கள் வயதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செட்டில் ஆகணும். ஸோ அந்த மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் இருந்த தடை விலகி உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் அந்த மூணு மாதத்துக்குள்ளே நடந்துடும் வயதுக்கேற்ற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து லோன் அடைக்கணும்னு நினைக்கிறீங்களா, கடன் அடைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு ஏதோ ஒரு சோர்ஸில் நீங்கள் அந்த கடனை கொஞ்சம் அடைப்பீங்க, குறைப்பீங்க. அடுத்தது படிப்பு ரீதியாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, கார் வாங்கக்கூடிய அமைப்பு, இது சார்ந்த ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவும் அந்த டைம் பீரியடில் நடக்கும் மூணாவது மாதத்துக்குள்ளே. அந்த மூணாவது மாதத்துக்கு அப்புறம் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. மேஷத்தோட மூணாம் வீட்டில் குருவும் அஞ்சு பதினொன்று அமைப்பில் ராகு கேதுக்குள்ளும் வந்துடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது மேஷத்துக்கு கொஞ்சம் கடினமான காலகட்டம். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்ததை விட, இதுக்கு முன்னாடி அறுபது சதவீதம் நன்மைகளையும் நாற்பது சதவீதம் சுமாரான பலன்களையும் அனுபவித்த மேஷம் நாற்பது சதவீத நன்மைகளையும் அறுபது சதவீத சுப செலவுகள், விரைய செலவுகளை பண்ணக்கூடிய காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்கும். சரிங்க, அப்போ எடுக்கிற முயற்சியில் நிறைய ஃபெயிலியர்ஸ் வருமா, தடைகள் வருமானு கேட்டால் ஆமாம் வரும். ஏன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிரும். ஏழரை சனி அப்படின்னாலே லக் அதாவது மேஷத்தோட பன்னெண்டாம் வீட்டில் சனி, விரயச்சனி. ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் தடைகளை கொடுத்து, தாமதத்தை கொடுத்து, நேர விரயம், பண விரயம், மனம் சார்ந்த ஒரு மன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு லைஃப் ஸ்டைலை கொடுத்து இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு உங்களை, நீங்கள் வந்து சொந்த ஊரில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை வேறு இடத்துக்கு மாற்றும். நீங்கள் உங்களுக்கு ஒரு பிடிச்ச இடத்துல ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த பிடிச்ச இடத்த விட்டு வேறு இடத்துக்கு மாற்றும். மொத்தத்தில் உங்களுக்கு என்ன பிடிக்காதோ அதை தர்றதுக்கு ஏழரை சனி ரெடியாக இருக்குது. அதுதான் ஏழரை சனி. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ, உங்களுக்கு என்னெல்லாம் தேவையில்லையோ அதை தான் ஏழரை சனி கொடுக்கும். ஆனால் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி அந்தளவுக்கு பெரிய பாதிப்புகளை தராது. மேஷத்தை தொடும் பொழுது மட்டும்தான் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இன்னும் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மெயினாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச்சுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு ஒன்பது மாதம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் குரூஷியலான டைம் பீரியட். அந்த டைம் பீரியடில் நிறைய விரைய செலவுகள் வரும், எதிர்பாராத விரைய செலவுகள் வரும். சேவிங்ஸ் அப்படிங்கிற விஷயம் குறைஞ்சி கடன் அப்படிங்கிற விஷயம் திரும்ப நீங்கள் வாங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே பணத்தை கையாளக்கூடிய விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன இருந்தாலுமே கூட லக்னத்தோ அதாவது மேஷத்தோட மூன்றாம் வீட்டில் குரு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தன்னோட ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். ஸோ தன்னோட வீட்டை தானே ஒரு கிரகம் பார்க்கும் பொழுது, அதுவும் குரு பார்க்கறனால எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளித்து வாழ்க்கையை நீங்கள் ரன் பண்ணுவீங்க. ஆனால் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. நான் நெகட்டிவாக சொல்ல கிடையாது, என்ன இருக்கோ அதை தான் நான் சொல்கிறேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி டைம் பீரியடில் ஆறு பன்னெண்டு அச்சில் ராகு கேது இருந்தது ஒரு ஒன்றே முக்கால் வருஷமாக. இப்போ அஞ்சு பதினொன்று அச்சுக்கு வரப்போகுது. அஞ்சாம் வீடு எப்போவுமே வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். ரக மேஷத்துக்கு பன்னெண்டில் சனி, ஏழரை சனி. ஸோ அந்த அஞ்சாம் பாவகத்தோட வலிமையையும் அந்த ராகு கேதுக்கள் குறைக்குது. ராகு கேது பயிற்சி ஃபேவராக இல்லை, சனி பயிற்சியும் ஃபேவராக இல்லை, குரு பயிற்சி மட்டும்தான் ஒரு சுமாராக ஃபேவராக இருக்குது. அதாவது இந்த அடிகளை தாங்கக்கூடிய சக்தியை அந்த குரு பயிற்சி உங்களுக்கு தரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த டைம் பீரியடில் நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் என்னென்னா, வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். படிப்பு ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் ட்ரை பண்ணுறவங்களுக்கு கம்பல்சரி கிடைக்கும். ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிற இடத்த விட்டு நகர்த்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக நடக்கும். அடுத்தது, நீங்கள் ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா, கையில் பணம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்கி கூட அந்த வீட்டை கட்டிடுங்க, சுப செலவாக போயிடும். வேறு எதுலேயும் போய் மாட்டிக்காதீங்க. அதாவது பணத்தை நான் வந்து உங்களுக்கு பல மடங்காக பெருக்கி தரேன், நீங்கள் அந்த பணத்தை கொடுங்க, அந்த மாதிரிலாம் போய் ஏமாந்துடாதீங்க. ஒன்று நகையாவோ அல்லது பணமாவோ அல்லது இடமாவோ வாங்கி போட்டு கடனாளியாக கூட இருங்க, தப்பு கிடையாது. அடுத்தது, பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்க தன்னோட பிஸ்னஸோட டீக்ரோத்தை பார்க்குறதுக்கு கொஞ்சம் தயாராக இருங்க. அதாவது பிஸ்னஸில் கொஞ்சம் சரிவு அப்படிங்கிற விஷயம் வரப்போகுது. ஸோ அதை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க, பணத்தை ரெடியாக வச்சுக்கோங்க. அதிக கடன் வாங்காதீங்க, அதிக முதல் போட்டு பிஸ்னஸ் பண்ணாதீங்க. நான் இப்போ புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை உங்களோட ஜனன ஜாதகத்தை ப்ராப்பராக செக் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுமே ஒரு டைமுக்கு நூறு டைம் யோசிச்சு தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கிற முயற்சி கிடையாது, ஏழரை சனி எடுக்க வைக்கிற முயற்சி. ஸோ மேஷத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற விஷயம் நாற்பது சதவீத நன்மைகளையும் அறுபது சதவீத சுமாரான பலன்களையும் தான் தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. உங்களோட ஜனன ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடக்காத பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு இந்த பலன்கள் ரொம்ப கம்மியாக தான் மேட்ச் ஆகும். ஆனால் உங்கள் ஜனன ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏழரை சனியில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும், அதுதான் உண்மை. ஸோ கோச்சாரம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு ஜனன ஜாதகத்தோடு ஒப்பிடும் பொழுது ஒரு முப்பது நாற்பது சதவீதம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும் அல்லது பிரச்சனை பண்ணும். ஜனன ஜாதகமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வலிமை படைத்த அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே ஒரு கனெக்டிவிட்டி தான். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.